ஹலோ திருச்செங்கோடு மக்களே, கரூர் இஷ்யூ இன்னையோட கம்ப்ளீட் பண்ணி ஒன் வீக் ஆக போகுது. நைட் வந்துச்சு அப்படின்னா அஃப்கோர்ஸ் ஒன் வீக் complete ஆயிரும் அப்படின்னு சொல்லலாம். அதிமுக கட்சி தலைவரான எடப்பாடி நம்ம திருச்செங்கோடுக்கு வரப்போகிறாரு. ஸோ இவர் வரத்துக்காக ஸ்டேஜ் போடுறாங்களா அப்படின்னு தெரியல. இப்போதைக்கு லைட்டிங் போட்டிருக்காங்க, ஃப்ளெக்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு அண்ணா சிலைன்ற குறிப்பிடுற இந்த ஒரு ஸ்பாட் பெஸ்ட்டான ஒரு ஸ்பாட்டாக கட்சி மீட்டிங்லாம் நடக்கிறதுக்கு, இல்லை வந்துட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு ஸ்பாட்டா, இல்லை க்ரௌடான ஒரு ஸ்பாட்டா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா கரூர் வந்துட்டு அந்த மாதிரியான ஸ்பாட் தான் வந்து அரசாங்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த கரூர் இஷ்யூக்கு அப்புறம் சென்னையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போல், அதுக்காக வந்து டிஎம்கே வாய்ஸ் அவங்க எதுவுமே பண்ணலை மக்களுக்காக, விஜய் இது பண்ணியிருக்காரு அப்படின்ற உடனே உடனே பூந்தடிச்சு சென்னையிலேருந்து கரூருக்கு வராங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீன்ற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.